மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தின் கீழ் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்வது உட்பட 25 தீர்மானங்கள் இலையூர் ஊராட்சி மன்ற கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் ஊராட்சி ஒன்றியம் இலையூர் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் தங்க அறிவழகன் தலைமையில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் 25 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் கிராம ஊராட்சியில் சிறப்பாக பணிபுரிந்த ஊழியர்களை சிறப்பித்தல், சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் மகளிர் சுய உதவி குழுக்களை கௌரவித்தல், வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், தூய்மை பாரத இயக்கக ஊடக திட்டம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், ஜலஜீவன் இயக்கம், தீனதயாள் உபாதயா கிராமப்புற திறன் மேம்பாட்டு திட்டம், கூட்டமைப்பு மற்றும் ஒருங்கிணைப்பு பிரிவு, கூட்டாண்மை வாழ்வாதாரம், பிரதம மந்திரி ஊரக குடியிருப்பு திட்டம், கிராம வளர்ச்சி திட்டம் மற்றும் இதர பொருட்கள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. கிராம ஊராட்சியில் உள்ள பொதுமக்கள் தங்களது தேவைகளை தீர்மானங்களாக நிறைவேற்றி அதனை செயல்படுத்திக் கொள்ளும் வாய்ப்பினை வழங்குவது உள்ளாட்சி அமைப்புகளாகும். அதனை நினைவு கூறும் வகையில் உள்ளாட்சி தினத்தை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவின் அடிப்படையில் இன்றைய தினம் ஆண்டிமடம் ஊராட்சி ஒன்றியம் இலையூர் ஊராட்சியில் உள்ளாட்சி தேர்தல் சிறப்பிக்கும் வகையில் கிராம சபை கூட்டம் இனிதே நடைபெற்றது.